Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதம் மிகவும் முக்கியமான மாதம், ஆன்மீக ரீதியாகவும் சரி ஜோதிட ரீதியாகவும் சரி. ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் அந்த மாதிரி நிறைய சக்தி வாய்ந்த ஆன்மீக நாட்களும் வரும், நிறைய கிரக மாற்றங்களும் நடக்கிற மாதிரி இந்த மாதத்தில் நாட்களும் இருக்கும். அதனால் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிக முக்கியமான மாதம் இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் ஆன்மீக ரீதியாக முக்கியமான ஒரு நாளானது வர இருக்கு. அதுதான் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கரெக்டாக அன்னைக்கு தமிழ் மாதம் ஆணியுடைய பதினோராம் நாள், கிழமை புதன்கிழமை. இந்த நாள் அன்னைக்கு ஆன்மீக ரீதியாக அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை புதன்கிழமை இந்த டைம் வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை ஆனி அமாவாசை வருது. இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அசட அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த அமாவாசை அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாறப்போகுது அப்படிங்கிற விஷயங்களை வந்து கிரகங்கள் மூலியமாகவே ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த அமாவாசையில் ஆன்மீக ரீதியாக இதை மட்டும் மறக்காமல் செய்து விடுங்க. நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ எதை மட்டும் மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் அமாவாசையிலேருந்து கிடைக்குங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். சூரியன் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் திகழ்கிறது. அந்த வகையில் இந்த டைம் புதன்கிழமை ஆனி மாத அமாவாசையானது பிறக்குது. இந்த தினத்தில் நாம் தானம் செய்தால் நம்ம குடும்பம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு வாழும். இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த டைம் திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய அமாவாசையாக ஆனி அமாவாசை வருது.
இந்த அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா பன்னிரெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதோடு நம்மளுடைய முன்னோர்களுக்கு மனநிறைவையும் நாம் தர்ப்பணம் கொடுத்தா கிடைக்கும். பன்னிரெண்டு வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை முன்னோர்களுக்கு ஏற்படுத்தும். இதனால் உங்களோட ராசிக்கு பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்கள் நீங்கும். இது வந்து நம்பிக்கையாக உங்களுக்கு சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே நீங்கள் செய்யுங்க. இது நீங்கள் செய்கிறதுனால பல மடங்கு அதிக பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஸோ ஆனி மாத அமாவாசை இந்த டைம் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை காலையில் நாலு ஐம்பத்தாறு மணிக்கு துவங்கி மறுநாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஐந்து மணி வரை அமாவாசை திதி இருக்குது. ஜூன் இருபத்தி ஐந்தே நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கிறதுனால இந்த புதன்கிழமை சர்வ அமாவாசையாக கருதப்படுது. அதுவும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்தில் இணைந்து அமாவாசை வருது புதன்கிழமை. ஸோ இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடிய வழிபாடு மற்றும் தானங்கள் இரண்டு மடங்கு பலனை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆனி மாத அமாவாசையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அன்றைய தினம் காலையில் எழுந்து குளித்து விட்டுருங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை குளக்கரைக்கு போய் வேதிர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர் உறவினர்களுக்கு தீதி தர்ப்பணம் தந்துருங்க. அதுக்கப்புறம் வீட்டு பூஜை அறையை வந்து சுத்தம் செய்து தீபம் ஏற்றுங்க. பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்குங்க. ஒருவேளை இந்த அமாவாசையில் நான் சொன்னது வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியலன்னா இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைங்க. இதை நீங்கள் பண்ணிங்கனாவே முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் இதை வந்து பண்ணுங்க. அதாவது நீங்கள் வேதியர்கள் கொண்டு ஆத்தங்கரை குளக்கரைக்கு போக முடியல, வீட்டில் இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே இந்த நாளில் திருஷ்டி கழிக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் இல்லைன்னா எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய பூசணிக்காயை உடைத்து எலுமிச்சை பழத்தை நசுக்கி திருஷ்டியை கழித்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வந்து கழிந்து போயிடும். அதனால் திருஷ்டியை வந்து கழிக்க பாருங்கள். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த ஆனி அமாவாசையில் தானம் கொடுக்க வேண்டியது உங்கள் ராசிக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக கோளாறு, பித்ரு சாபம் ஆகியவையெல்லாம் இருந்ததுன்னா அது நீங்கள் சில குறிப்பிட்ட பொருளை இந்த நாளில் தானம் வழங்குவது மிகவும் முக்கியமானது. ஆக்சுவலி அசட அமாவாசை என்கின்ற இந்த ஆனி மாத அமாவாசையில் ஏழைகளுக்கு தான் மெயினாக உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்குறது ரொம்ப சிறப்பானது. என்ன மாதிரி உணவுனா கோதுமை மற்றும் அரிசியை தானமாக வழங்கணும். ஏன்னா சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஆசிகளை இந்த ரெண்டு தானம் செய்தால் பெற முடியும். நம்ம ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களுடைய பலத்தை அதிகரிக்க செய்ய இந்த தானம் போதும். பொதுவாக ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு ஆகியவற்றை தருவது இந்த இரண்டு கிரகங்கள் தான். இந்த இரண்டு கிரகங்களுடைய ஆசையை பெற தான் இந்த நாளில் இந்த தானத்தை வந்து செய்ய சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆனி மாதத்தில் இது எல்லாமே நீங்கள் அமாவாசையில் செய்யணுங்க. பொதுவாகவே ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ள ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. அதிலும் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நான் சொன்ன மாதிரி தர்ப்பணம் தந்து முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் உங்களோட ராசிக்கு சுபிட்சங்கள் பெருகும். திருமண காலதாமதமாகக்கூடிய நபர்கள் உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றி பெறும். காரிய தடைகள்லாம் நீங்கி காரியம் உங்களுக்கு வெற்றியாகும். ஸோ இதெல்லாம் நம்பிக்கையாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ இதுதான் விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட விஷயம். இப்போ ஜோதிட ரீதியாக இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். நல்லவராக வாழ்ந்து காட்ட நினைக்கக்கூடிய விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த ஆனி மாத அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சிம்மத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே தொழில் ஸ்தானம் உங்களுக்கு வலுவாக இருக்குது. அப்புறம் அர்த்தாஷ்டம சனி மட்டும் அர்த்தாஷ்டம ராகுவை குரு பார்த்து புனிதப்படுறாங்க. அதனால் உடல்நலம் உங்களுக்கு சீராகும். உற்சாகத்தோடு பணிபுரிய வாய்ப்பு கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி உங்களுக்கு நடைபெறும். இது மட்டும் இல்லாமல் செல்வ நிலை உங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து உயரும். தொழில் வியாபாரத்தெல்லாம் லாபாரம் உங்களுக்கு கிடைக்கும். பார்க்கக்கூடிய குருவை பலப்படுவதன் மூலம் நற்பலன்கள் நீங்கள் பெற முடியும். அதனால் வியாழந்தோறும் குரு வழிபாட்டை இந்த அமாவாசைக்கு பிறகு மேற்கொள்வது ரொம்ப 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 உங்கள் ராசிக்கு நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த ஆனி அமாவாசையிலிருந்து கடகராசிக்கு புதன் செல்ல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டமல் அதிபதியானவர் புதன் இருக்கிறாரு. அவர் வந்து எட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த அமாவாசை நேரம் ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு உருவாகும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். எதிர்காலத்தை சீராக்கி கொள்ள புது முயற்சிகளை ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகார அந்தஸ்து உங்களுக்கு பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்ப முன்னேற்றம் உங்களுக்கு திருப்தி தரும். பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் சுப செய்திகள் அதிகம் வரக்கூடிய நேரமாக இருக்குது. ஸோ கடகராசிக்கு புதன் அமாவாசையிலிருந்து செல்றதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை தொடர்ந்து இந்த அமாவாசைக்கிலிருந்து ரிஷபராசிக்கு சுக்கிரன் வர இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஏழு பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சப்தமஸ்தானத்தில் இந்த அமாவாசையிலிருந்து சஞ்சரிக்கக்கூடிய நேரம் அற்புதமாக இருக்குது. எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் அதை செய்ய முடியும். வசதி வாய்ப்புகள் பெருகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அப்புறம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். வெளிநாடு சென்று பணிபுரியக்கூடிய நினைத்த உங்களுக்கு எடுத்த முயற்சி கைகூடும். தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்து இணைவாங்க.
இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ முடியும். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசையில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ நேரம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. மொத்தத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம்லாம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உயர் பதவி மற்றும் சம்பள உயர்வு ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவ மாணவியர்களுக்கு மதிப்பெண் அதிகரிக்கும். பெண்களுக்கு நல்ல தாள்கள் இல்லம் தேடி வரும். திருமண முயற்சி வெற்றி பெறும். ஸோ இந்த மாதம் அமாவாசை முன்னேற்றத்திற்கு வித்திடு என்பது இப்போ நான் சொன்ன இந்த தாள்கள் மூலிமா உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து அவங்களோட ராசி விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.